தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி மத்திய சென்னை தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட திருவல்லிக்கேணி பகுதி நூற்றி இருபதாவது வட்டத்தின் சார்பாக வட்டத்தின் தலைவர் கைஷர் தலைமையில் கோடை காலத்தின் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தண்ணீர் பந்தலை மாவட்டத் தலைவர் இ எம் ரசூல் திறந்து வைத்தார். இதற்கு மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சதாம் உசேன், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஜாகிர் உசேன் மற்றும் மாவட்டத்துடைய துணை செயலாளர்கள் கவுஸ் பாஷா, முகம்மது இப்ராஹிம் அவர்களும் மற்றும் ஐபிபி மாவட்ட பொருளாளர் சலீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மற்றும் திருவல்லிக்கேணி பகுதி தலைவர் தாவூத் பாஷா அவர்கள அவர்களும் மமகவின் நூற்று பத்தொன்பது வார்டு செயலாளர் அபீப் ஆகியோர் உடனிருந்தனர். வணக்கம் தலைமுறை செய்திக்கு சென்னையிலிருந்து சுலைமான்.
சமுதாய பணிகள் பலவேறு நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான வெப்பநிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மக்கள் வந்து ரொம்ப சுருண்டு போயிட்டாங்க. தொடர்ச்சியாக வந்து நம்முடைய மாநில தலைவர் அவங்க தமிழ்நாடு முழுக்க வந்து இது மாதிரி தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் நடத்தணும் நடத்தணுன்ற ஒரு அறிவுறுத்தல் அறிவுறுத்தல் அடிப்படையில் இன்று கூட தமிழ்நாடு முழுக்க நிறைய பேர் நிறைய மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி படி தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சி நடந்து கொண்டு தான் இருக்கும். அந்த அடிப்படையில் நமது மாவட்டத்திலையும் இன்று முதலாவது தண்ணீர் பந்தல் நம்ம தொடங்கி வைக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களது எங்கள் மாவட்டங்களில் அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு இருபது தண்ணீர் பந்தல் வந்து இந்த இந்த வாரத்துக்குள்ளே நம்ம திறந்து வைக்கிறதா வந்து முடிவு பண்ணியிருக்கோம். தொடர்ச்சியாக எங்களுடைய பணி வந்து தொடரும்.
பைக் இருக்கு, அப்படியே உட்காருங்க.